ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். நம்ம பிரபல யூடியூபர் சவுக்கு சங்கர் அவர்களை போலீஸ் அதிகாரிகள் கைது பண்ணியிருக்காங்க. எதற்காக கைது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற காரணத்தை சொல்லியிருக்காங்க. போலீஸ் அதிகாரிகள் மற்றும் பெண் போலீசார் குறித்து சமூக வலைதளங்களில் அவதூறாக பேசியதாக பிரபல யூடியூபர் சவுக்கு சங்கர் அவர்களை கோவை போலீசார் வந்து கைது பண்ணியிருக்காங்க. தேனியில் வச்சு நம்ம சவுக்கு சங்கர் அவர்களை கைது செய்யப்பட்டிருக்காரு. அவர் வந்து கோவை அழைத்து வந்துட்டு இருக்காங்க. ஆனால் கோவை வரும் வழியில சவுக்கு சங்கர் அவர்கள் வந்த வாகனம், அதாவது அந்த காவல்துறை வாகனம் வந்து விபத்துக்குள்ளா இருக்கு. சவுக்கு சங்கரை கைது செய்து விசாரணைக்காக கோவை அழைத்து சென்ற காவல்துறை வாகனம் தாராபுரம் பகுதியில் விபத்துக்குள்ளாகியிருக்கு. காவலர்கள் மற்றும் சவுக்கு சங்கர் என அனைவருக்குமே லைட்டாக காயம் ஏற்பட்டிருக்கு. தாராபுரம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சிகரமான தகவலும் வந்திருக்கு. இந்த நிலையில சவுக்கு சங்கர் அவர்களுக்கு இரண்டு கால்களிலும் எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கு. அதாவது இரண்டு கால்களிலும் அவருக்கு வந்து சப்போ ஏதோ பிரச்சனை இருக்குது, இந்த ஆக்சிடென்ட்ல கால் வலிக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. அவர் இந்த ஆக்சிடென்ட்னால கால் உடைஞ்சா இல்லை எதனால கால் உடைஞ்சு என்னன்னு எனக்கு சரியா தெரியல. ஆனால் அவருக்கு காலில் ஏதோ பிரச்சனை இருக்கு அப்படிங்கிற மாதிரி தகவல்கள் வந்துட்டு இருக்கு. முக்கியமாக சவுக்கு சங்கர் அவர்களை கோவை சைபர் கிரைம் போலீசார் வந்து கைது செஞ்சிருக்காங்க. தொடர்ந்து நம்ம சவுக்கு சங்கர் அவர்கள் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களை பற்றியும் நம்ம அமைச்சர் உதயநிதி அவர்களை பற்றியும் கடுமையாக விமர்சித்து வந்துட்டு இருக்காரு. தொடர்ந்து அமைச்சர் உதயநிதி மற்றும் ஸ்டாலின் அவர்களுடைய நம்ம முதலமைச்சர் அவர்களுடைய மருமகன் சபரீசன் பற்றியும் அமைச்சர் PTR Thiagarajan பேசியதாக ஒரு ஆடியோவையும் நம்ம சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து வெளியிட்டிருப்பாரு. தொடர்ந்து இதெல்லாம் சர்ச்சை ஏற்படுத்தியது. நம்ம சமூக வலைதளங்கள் மற்றும் தமிழக அரசியல்லேயே ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்த நிலையில சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து பெண் போலீசாரையும் காவல்துறை பற்றியும் அவதூறாக பேசிவிட்டார் அப்படிங்கிறதுக்காக சவுக்கு சங்கரை தேனியில் வைத்து கைது பண்ணியிருக்காங்க. கைது பண்ணி அழைத்து வரும்போது ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. அடுத்தது என்ன நடக்க போகிறது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து திமுக ஆட்சியில் இப்போ வந்து இவங்க திமுக ஆட்சியை விமர்சனம் பண்றதை விட ஏடிஎம்கே ஆட்சி நடந்து கொண்டிருக்கும் பொழுது ஏடிஎம்கே ஆட்சியையும் பாஜகவையும் இதை விட கடுமையாகவே சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. சவுக்கு சங்கர் மட்டும் விமர்சனம் பண்ணல, சாட்டை துரைமுருகன் அவர்களாக இருக்கட்டும், இன்னும் பல யூடியூபர்ஸ் வந்து மீம்ஸு, வீடியோஸு அது இதுன்னு போட்டு ஏடிஎம்கே ஆட்சி நடந்து கொண்டிருக்கும் போது பயங்கரமாக கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அதை ஏடிஎம்கே கவர்மெண்ட் வந்து அதெல்லாம் அவங்களுடைய கருத்துரிமை, அதில் நம்ம தலையிட முடியாது, அவங்க ஏதாச்சும் பண்ணிட்டு போகிறாங்க அப்படின்னு அவங்களெல்லாம் ரொம்ப ஃப்ரீடமாக விட்டுருந்தாங்க. சவுக்கு சங்கர்லாம் எடப்பாடி அவர்களை மிகவும் உருவ கேலி பண்ணியிருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் எடப்பாடி அவர்களை வந்து கொலைகாரன் அப்படிங்கிற ரேஞ்சுக்கெல்லாம் வந்து சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து பேசியிருப்பாரு. இருந்தும் ஏடிஎம்கே கவர்மெண்ட் வந்து யார் பேசினாலும் அவங்க கருத்து சுதந்திரம், அதில் நம்ம தலையிடக்கூடாதுன்னு யாரையுமே அவங்க கைது பண்ணாமல் அவங்க ஃப்ரீடமாக விட்டுருந்தாங்க. ஆனால் திமுக கவர்மெண்ட் வந்து சவுக்கு சங்கராக இருக்கட்டும், சாட்டை அவர்களாக இருக்கட்டும், மாரிதாஸ் அவர்களாக இருக்கட்டும், பல யூடியூப் பிரபலங்களையும் சொல்லப்போனால் பரிதாபங்கள் அப்படிங்கிற ஒரு ஃபேமஸ் யூடியூப் சேனல் நடத்தக்கூடிய கோபி சுதாகர்லாம் போன கவர்மெண்ட்ல வந்து அனைத்து அரசியல்வாதிகளையும் பயங்கரமாக கலாய்ச்சி வீடியோலாம் போட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் தற்பொழுது பார்த்தீங்கன்னா எந்த அரசியல்வாதியும் நாங்கள் கலாய்க்கலப்பா, ஆளை விடுங்கப்பா சாமிங்கிற ரேஞ்சுக்கு போயிட்டாங்க. அந்த அளவுக்கு தமிழகத்தில் இந்த திமுக அரசுல கருத்து சுதந்திரம் ரொம்ப சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க நண்பர்களே. சவுக்கு சங்கர் அவர்களுக்கு என்ன நடக்க போகிறது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். Thank you friends.